அன்பு நண்பர் அனைவருக்கும் வணக்கம். ஹெர்போக்யூர் நடத்தின மருத்துவர். இப்போ நம்ம பார்க்க போகிற ஆடியோ வீடியோ என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஏற்கனவே நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லியிருப்போம். இந்த வல்லாரையை பற்றி நிறைய சொல்லியிருக்கோம். இந்த வல்லாரை கேப்சூலாக போட்டு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம், வல்லாரை பவுடராக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதில் ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்குது, பயன்கள் இருக்குது. நம்ம செய்கிற எல்லா மருந்துகளிலும் மேக்சிமம் தேவைப்பட்டால் வல்லாரையை நான் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி தான் செய்து கொடுக்குறோம். நிறைய பேர் நம்மகிட்ட வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. மிகவும் குறைந்த விலையிலலாம் நம்ம கொடுத்துருக்கோம். வல்லாரை இந்த கேப்சூல் எல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஏன் இந்த வல்லாரையில் வந்து அப்படி என்ன அதில் நல்ல விஷயம் இருக்குது அப்படின்னா, அந்த வல்லாரை கீரையிலையும் இருக்குது. வல்லாரை கீரையை பவுடர் பண்ணி நம்ம பவுடர்லேயும் வச்சுருக்குறோம். அது எதுக்காக யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அதை பயன்படுத்தலாம். இப்போ வல்லாரை கீரையை பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் கீரையாகவே நீங்கள் சமைச்சு கூட சாப்பிட்லாம். வல்லாரையை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இரத்த சோகையை போக்கப்பட்ட எல்லா விஷயங்களும் இந்த வல்லாரையில் இருக்குது. ஏன் இந்த வல்லாரையில் இரத்த சோகை போக்குது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, உங்களுக்கு ரத்தத்தில் ஹீமோகுளோபினோட எண்ணிக்கை இருக்குல்ல, அது வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. கவுண்டிங்னு சொல்லுவாங்க. அதனுடைய பதினாலு பாயிண்ட் அஞ்சு இந்த அளவுலாம் இருக்கணும். நிறைய பேருக்கு எட்டு ஒம்பது பத்து பதினொன்றுலாம் இருக்கும் ஹீமோகுளோபினுடைய அந்த எண்ணிக்கை. நீங்கள் வந்து எந்த நோய்க்காக போனாலும் உங்களுடைய ரத்தத்தினுடைய ஹீமோகுளோபின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு பார்ப்பாங்க. அந்த அளவு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஏதோ ஒரு குறைபாடோட நீங்கள் மருத்துவமனைக்கு செல்றீங்க அப்படின்னா உங்கள் ஹீமோகுளோபினுடைய எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்கும். அதை வந்து சரி பண்ணுறதுக்கும் கூட்டுறதுக்கும் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு இந்த வல்லாரை. காசா நோயின்னு சொல்லுவாங்க. ஒரு காலத்தில் பெருசாக பேசப்பட்டது டிபி, டியூபர்குலோசிஸ் என்கிற காசா நோய். எங்களுடைய கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆசாரிப்பள்ளத்தில் அதுக்கு தனியான ஆஸ்பத்திரியே இருக்குது, தனியாக கவர்மெண்ட் மருத்துவமனையே இருக்குது டிபி நோய் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போல்லாம் இல்லை, தொடர் இருமலாக இருக்கும், இருமிட்டே இருப்பாங்க, லீனாக இருப்பாங்க, சதப்பிடிப்பே இருக்காது அவங்களுக்கு, எலும்பு போனில் சேர்ந்துருக்கும். இந்த நோய் வந்து மிக கஷ்டமாக இருக்கும், த பரவப்பட்ட நோய் மாதிரியே இருக்கும். அதனால அவங்க தனிமைப்படுத்தப்பட்டிருப்பாங்க, அதுக்காக தனி இடங்கள் இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான வேதி இப்போ இல்லை சமீப காலமாக. அப்படிப்பட்ட இருந்த அந்த வேதிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வல்லாரை வந்து மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வல்லாரை கேப்சூலாக சாப்பிடலாம், பவுடராக சாப்பிடலாம், நீங்கள் எப்படினாலும் உட்கொள்ளலாம். அதுக்கு இந்த வல்லாரை வந்து மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இருக்க பாதிக்கப்பட்டவங்க கண்டிப்பாக எளிய முறை வைத்தியமாகவும் மிக குறைந்த விலையில் கிடைக்கப்பட்ட இந்த வல்லாரையை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த வல்லாரை வந்து வேற எதுக்காக பயன்படும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, கண்ணில் ஏற்படுற எல்லா குறைபாடும், கண் எரிச்சல், கண்ணிலிருந்து வடிகிற நீர்கள் பார்த்தீங்கன்னா சொட்டு சொட்டா தானாலும் நிறைய பேருக்கு வரும். அதாவது கண்ணுக்கு போகப்பட்ட நரம்புகளால் ஏற்பட்டப்பட்ட பா நரம்புகள் பாதிப்பு ஏற்பட்டால் மட்டும்தான் நான் சொல்கிற அந்த கண் எரிச்சல்கள், கண்ணில் அந்த சொட்டு சொட்டா தண்ணீர் வடிய மாதிரி உள்ளது, பார்வை குறைஞ்சி போகிறது. அதாவது நரம்புகளில் வந்து பழுபடும் போது பார்த்தீங்கன்னா எல்லா விதமான ப்ராப்ளங்களும் வரும். அதில் வந்து கண் நரம்பை பற்றி சொல்கிறோம். அதுக்கு இந்த வல்லாரை மிகவும் முக்கிய பங்கு வகிக்கிறது. இது உடம்புல சேரும்போது ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணுக்கு தேவையான எல்லா நரம்புகளையும் வலியூட்டி உங்களுடைய குறைபாடுகளை இது சரி பண்ணிட்டு இருக்கும். இதனால நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்தலாம். அப்புறமா பார்த்தீங்கன்னா எல்லாரும் யூஸ் பண்ணுற ஒரு விஷயம், இப்போ நாங்கள் பல்பொடியில் வல்லாரையை சேர்க்குறோம். நாங்கள் கொடுக்குற பல்பொடியில் வந்து கடுக்கா பொடி, வல்லாரை பொடியெல்லாம் கண்டிப்பாக சேர்த்து தான் கொடுக்குறோம். இருந்தாலும் அந்த பொடியினுடைய மகத்துவத்தை சொல்கிறேன். பற்களில் ஏற்படப்பட்ட எல்லா விதமான கரைகளை போக்குறதுக்கான ஒரு விஷயம், அபூர்வமான ஒரு ரகசியம் வந்து வல்லாரை பொடியில் இருக்குது. ஒரு ஈறு சரியில்லை அப்படின்னா பல்லு வந்து கீழே உள்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, உருந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த பல்லுனுடைய ஈரை பலப்படுத்தி பற்களில் உள்ள கரையில் போக்குற ஒரு விஷயங்கள் வல்லாரையில் இருக்கனால தான் நம்ம செய்கிற பல்பொடியில் பார்த்தீங்கன்னா கடுக்கா பொடி, வல்லாரை பொடியெல்லாம் மிக்ஸ் பண்ணுறோம். அந்த வல்லாரையில் வந்து அந்த மகத்துவமான குணம் இருக்குது. கண்டிப்பாக இது உங்களுக்கு வந்து பிரயோஜனமாக இருக்கும். இதை நீங்கள் வந்து செய்து பாருங்கள், வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். எளிமையான முறையில் எல்லா இடங்களையும் கிடைக்கும். தேவைப்பட்டால் நீங்கள் எங்களுடைய வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கலாம். நாங்களும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். இது உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும். உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அருகில் உள்ள பெல் பட்டன் அமைக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய மருத்துவ குணம், அதாவது வீட்டிலே நீங்கள் செய்து பார்க்கக்கூடிய பல, அதாவது பல மருத்துவ குணம் கொண்ட ஒரே மூலிகை நிறைய இருக்குது. அதாவது கடவுள் படைப்பில் உள்ள மூலிகைகள் எல்லாமே பல மருத்துவ குணம் கொண்டது, பல்வேறு விஷயங்களுக்கு பயன்படப்பட்டது. இதுக்கு மட்டும்தான் பயன்படுமா? கிடையாது, அப்படி கிடையாது. அதாவது ஒரு மருந்தை நம்ம எடுக்கும்போது, ஒரு மூலிகை எடுக்கும்போது அதனால எந்த வித பக்க விளைவு வந்துடக்கூடாதுன்னு தான் எல்லாரும் யோசிமே தவிர, ஒரு மருத்துவ குணம் கொண்ட ஒரு மூலிகைனால எத்தனை விதமான பக்கபலமான மருத்துவ குணங்கள் அதில் இருக்குது. அதாவது சாப்பிட்றது ஒரு குறைபாடுக்காக இருக்கும், ஆனால் சரியாகிறது இன்னொரு குறைபாடு சேர்த்து சரி பண்ணும். சரிங்களா? அதாவது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தையும் செய்து தெரியாத விஷயத்தையும் அதை செய்து கொடுக்குற வல்லமை உள்ளதுதான் இந்த கடவுளால் படைக்கப்பட்ட அரிய பொக்கிஷமான மூலிகைகள் எல்லாமே. அதில் ஒரு வகையான மூலிகை தான் நம்ம இப்போ பே பேசிகிட்டு இருக்கோம் உங்களுக்கு வந்து வல்லாரை. சரிங்களா? மேலும் நல்ல ஒரு ஆடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.